வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் குயின்சி புத்தகசாலைக்கு முன்னிருக்கோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மிகப்பெரிய புத்தகசாலை என்று இதை சொல்லிக்கொள்ளலாம். வாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த குயின்சி புத்தகசாலை எவ்வளவு புத்தகங்கள் இருக்கிறது, அவ்வளவு தூரம் துறை சார்ந்த புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, பாட புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, இல்லை பயிற்சி புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, இல்லை என்ன செல்ஃப் ஹெல்ப் இல்லை மோட்டிவேஷன் புத்தகங்கள், தமிழ் வரலாற்று நாவல்கள், வரலாற்று புத்தகங்கள், உலக வரலாறுகள், தமிழ் வரலாறுகள், இங்கே ஈழத்து கலைஞர்களுடைய புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, வரலாற்று புதினங்களாக இருக்கட்டும் சரி, இல்லை கதைகளாக இருக்கட்டும் சரி, வரலாற்று நாவல்கள் என்று சொல்லி, இல்லை தமிழ் வரலாறு, தமிழ் இலக்கியம் அப்படின்னு சொல்லியும் எல்லா விதமான புத்தகங்களுமே வந்து இங்கே இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய கடைன்னு தான் சொல்லிக்கிறோம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கு எடுக்க இயலாத புத்தகம்னு சொல்லியே ஒன்று இருக்குமான்றது அப்படி இல்லையென்றே சொல்லிக்கொள்ளலாம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெஸ்ட் செல்லர்ஸ் தான். அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் விற்பனை ஆகிற புத்தகங்கள் தான் இந்த பெரிய புத்தகங்கள் எல்லாமே. எல்லாம் புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் பாருங்கள். இதில் ரிச் டேட் புவர் டேட் இருக்குது, இக்கிகை இருக்கிறது, அது இந்த வாபி சாபி எல்லாம் இருக்கிறது. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட பிரையன் ட்ரேசின்ற எல்லா புத்தகமே தனித்தனியாக இருக்கிறது. அதே போல் கோல்ஸ்ன்றதாக இருக்கட்டும் சரி, இதில் இருக்கிற எல்லா புத்தகங்களும், அதாவது பாருங்கள் ரொபின் சர்மான்ற புத்தகங்கள்னு சொல்லி நிறைய புத்தகம், முழு கலெக்ஷனுமே இருக்கிறது. இந்த மணி புத்தகமாக இருக்கட்டும் சரி, உள்ள பணம் சார் உளவியல் புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, you can வின்னாக இருக்கட்டும் சரி, அப்படியே அது சீக்ரெட் சக்தி அப்படின்ற பாருங்க, மாயாஜாலம் எல்லா கலெக்ஷனுமே வந்து இருக்கிறது. இதே போல் அமீசுடைய புகழ்பெற்ற புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, இந்த உலகின்ற தலை சிறந்த சிறுகதைகளாக இருக்கட்டும் சரி, சின்னஞ்சிறு பழக்கங்களாக இருக்கட்டும் சரி, ஹோமியோசேப்பியன்ஸ் டெக்ஸஸ்ன்னு சொல்லி எல்லா புத்தகங்களுமே இங்கே இருக்கிறது. அப்படி அடுத்த செல்ஃபை பார்த்தா சொன்னால் கூட டூ எபிக் ஷீட் அப்படின்ற கர்மமே கண்ணா இருக்கட்டும் சரி, நெப்போலியன் ஹில்லுடைய புத்தகங்கள் எல்லாமே வந்து இங்கே வரிசையாக இருக்கிறது. துணிவு எடுக்கிற விடுக்கிற தூதுவாக இருக்கட்டும் சரி, எல்லாமே இப்போ சிதறா கவன குவிப்பு அப்படின்னு சொல்லி கடைசியாக வந்த எல்லா புத்தகங்களையும் வந்து இருக்கிறது. ஸ்டீவ் ஜாப்ஸாக இருக்கட்டும், மன உறுதியாக இருக்கட்டும், சுதாமூர்த்தி எழுதின புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, எல்லாமே இப்போ அடுக்க பிந்திய புத்தகங்கள் தான் உண்மையில் சொல்லிக்கொள்ளணும். எல்லா புத்தகமுமே வந்து தமிழ், அதாவது தமிழ் டிரான்ஸ்லேஷனில் இங்கே கிடைத்துக்கொள்ளுது. அதே போல் இங்கிலீஷ் புத்தகங்களுமே வந்து இதுக்குரிய புத்தகங்களும் இருக்கிறது. அதுக்குரிய நாவல் புத்தகங்களும் சொல்லி இந்த செல்ஃப் ஃபுல்லாக வந்து முன்னுக்கு பின்னுக்கும் வந்து மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்டும் ஒரு சுய ஊக்குவிப்பு சம்பந்தமாக புத்தகங்கள் தான் வந்து இங்கே நிறைய இந்த செல்ஃபில் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த செல்ஃபை பார்த்தீங்கன்னு சொன்னா ஓஷோட புத்தகங்கள் எல்லாமே கலெக்ஷனோட இருக்கிறது. பழைய புத்தகங்கள் வந்து புதுசாக பதிப்பிக்கப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே வந்து முழுமையாக ஓஷோண்ட கலெக்ஷன் தான் வந்து இங்கே இருக்கிறது. எக்கச்சக்கமான புத்தகங்கள், கிட்டத்தட்ட 4 ரோவுக்கே வந்து இந்த புத்தகங்கள் வந்து இருக்குது. ஓஷோண்ட தான் முழுக்க இருக்குன்றே சொல்லிக்கலாம். அதுக்குள்ள மேலே அந்த அப்துல் கலாம் இருக்கட்டும் சரி, மகாத்மா காந்தியாக இருக்கட்டும் சரி, சில பீர்பால் கதைகள் அப்படின்ற புத்தகங்கள் எல்லாமே வந்து இருக்கிறது. இதுபோல் பக்கத்தில் இந்தியாவில் வந்து சொன்னால் வரலாறு சம்மந்தப்பட்ட நெப்போலியனாக இருக்கட்டும் சரி, மாய விலைகளாக இருக்கட்டும் சரி, மாவீரன் அலெக்சாண்டர், டாலர் தேசம், சேகுவேரா, ஹிட்லர் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான வரலாறு சம்மந்தப்பட்டவர்களுடைய தனிப்பட்ட வரலாறும் சரி, உலக நாடுகளுடைய வரலாறு, நாகரிகங்களுடைய வரலாறுன்னு சொல்லி எல்லாமே இருக்கிறது. இது எல்லாமே வந்து வரலாறு சம்மந்தப்பட்ட, அதுகள் சம்மந்தப்பட்ட வரலாறு நடக்கிற விடயங்கள் சம்மந்தம் மட்டும் எழுதப்பட்ட புத்தகங்கள். வரலாற்று புதினங்களை பற்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலும் படிப்பாங்க. நித்திரவல்லியாக இருக்கட்டும் சரி, இந்தியாவில் பொன்னி, சோலையின் சபதம், கடல் அழகி, கூடல் அழகி அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான கர்ண பரம்பரை கதைகள், பொன்னியின் செல்வன், இந்த பொன்வேல் சென்னி அப்படின்ற மாதிரியும் சோழங்கம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான வரலாற்று புதின நாவல்கள் வந்து இங்கே இருக்கிறது. புதுசு புதுசு சொல்கிறதுல வந்து பழைய ஏற்கனவே வந்த பழைய பதிப்பங்களோட புத்தகங்கள் எல்லாமே வந்து இருக்குது. அதை நீங்கள் ஏற்கனவே படித்து கூட இருப்பீர்கள், இல்லை உங்களோட அம்மா அப்பா படித்த கூட புத்தகங்களை கூட இவையெல்லாம் இருக்கலாம். இதில் வந்து புகழ்பெற்ற புத்தகங்களாக இருக்கின்ற இந்த பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும் சரி, இப்படி அதிக எக்கச்சக்கமான கல்கி, சாண்டில்யன் என்ற நாவல்கள் வந்து இங்கே இந்த செக்ஷனில் இருக்கிறது. அலையோசையாக இருக்கட்டும் சரி, சிவகாமியின் சபதங்களாக இருக்கட்டும் சரி, இப்படி தியாக பூமின்னு சொல்லி பட்டாம்பூச்சி, இது எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, காலத்தால் அழியாத புத்தகங்கள் சொல்லலாம். யவனராணி இருக்கட்டும் சரி, ஜலதீபம், மன்னன் மகள், கடல் புறா, கன்னி மாடம்னு சொல்லி, கடல் ராணின்னு சொல்லி எக்கச்சக்கமான புத்தகங்கள் வந்து இந்த கலெக்ஷனில் இருக்கிறது. இது எக்கச்சக்கமான வரலாறு சம்மந்தப்பட்ட அதை அது இந்த புனைவு புதின கதைகள்னு சொல்லி எக்கச்சக்கமாக இருக்குது. ஜெயகாந்தன் நாவல்களாக இருக்கட்டும் சரி, எக்கச்சக்கமான ஜெயகாந்தன் புத்தகங்கள் முழு கலெக்ஷனுமே இங்கே இருக்குதுன்னு சொல்லி கொள்ளலாம். இதே போல் இவர் சக எழுத்தாளர்களாக இருக்கட்டும் சரி, எக்கச்சக்கமான புத்தகங்கள். ஜெயமோகன் இந்த புத்தகம் வாசிகள் எல்லாமே வந்து நிறைய பேர் இதெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு பார்ப்பீர்கள். இதே போல் தல்ஸ்தோய் அப்படின்றவருடைய லேவ் தல்ஸ்தோயுடைய ரஷ்ய எழுத்தாளர், அவருடைய நிறைய புத்தகம், தாய் அப்படின்ற மார்க்சிம் கார்கியுடைய புகழ்பெற்ற தாய் அப்படின்ற நாவல், வீரப்பன் வேட்டை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி புகழ்பெற்ற உலகத்தின் அனைத்து இந்தியாவில் பதிப்பிக்கப்பட்ட எல்லாமே இங்கே இருக்கிறது. அதே போல் சென் புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, அடுத்தடுத்த இது சம்மந்தப்பட்ட காலம், அது கொஞ்சம் விஞ்ஞானம் சம்மந்தப்பட்ட சில புனைவு கதைகள், உலக புகழ்பெற்ற நரகம் அப்படியான புத்தக கதைகளும் இங்கே இருக்கிறது. உலக பாருங்க, வரலாற்று நூல்கள் தான் எல்லாமே சின்ன சின்ன சைஸில் இருக்கிறது. காரணம் அதான் பிரித்து பிரித்து இப்போ வந்து அடிச்சு கொள்கிறாங்க. அப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு அந்த சப்ஜெக்டை மட்டும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி படித்து கொள்ளலாம். இது எல்லாமே அந்த மாதிரியான புத்தகங்கள் தான். இந்த செல்ஃபில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உலகம் முழுக்க வாழ்கின்ற பல ஈழ தமிழ் எழுத்தாளருடைய படைப்புகள் வந்து இருக்கின்றது. ஆதிரியாக இருக்கட்டும் சரி, சோபா சக்தியின் புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, இன்னும் பல. அதே போல் இது தமிழ்நாட்டு தமிழை இந்த புலமை பித்தன்ற மொழிபெயர்ப்புகளாக இருக்கட்டும் சரி, எக்கச்சக்கமான பல அறிஞர்களுடைய புத்தகங்கள் இருக்குது. அதே போல் இங்கிலீஷ் புத்தகங்களும் வந்து இந்த செல்ஃபில் கீழ் மட்டத்தில் வந்து இருக்கிறது. இந்த தமிழ் புத்தகங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இதெல்லாமே இங்கிலீஷ் நாவல், கிராமர் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள். இதில் எக்கச்சக்கமான மிச்சமாக இருக்கிற மிச்ச அடுத்த அடுத்த செக்ஷன்லையும் வந்து பட்டுக்கோட்டையாட்ட புத்தகமாக இருக்கட்டும் சரி, பிரேமாட்ட புத்தகமாக இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து அவையின் மொத்த கலெக்ஷனுமே வந்து இருக்கிறது. ஒவ்வொரு எழுத்தாளருடைய தனித்தனியாக அவ்வளவுக்கும் இருக்கிறது. இதில் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா பாருங்க, வரலாற்று புதினங்கள் வந்து எவ்வளோ அழகாக அந்த படங்கள் வந்து இருக்கிறது. முழுமையாக சுற்றி காட்டுகிற இந்த புத்தகசாலையும் எக்கச்சக்கமான புத்தகங்கள் இருக்கிறது. நீங்கள் வந்து இலங்கையின் எப்பாகத்தில் இருந்தாலும் இவர்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த பணத்தை செலுத்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் சம்மந்தப்பட்ட லிஸ்ட்டை கொடுத்து செலுத்தினால் அவர்கள் வந்து உங்களோட வீட்டுக்கே வந்து அந்த புத்தகங்களை அனுப்புவார்கள். அதே போல் வந்து நீங்கள் இந்த 271 KKS ரோட்டில் வந்து குயின்சி புத்தகசாலை இருக்கிறது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து வாசித்து உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அது ஆங்கில புத்தகமாக இருக்கட்டும், தமிழ் புத்தகமாக இருக்கட்டும், உங்களை பயிற்சி புத்தகங்களாக இருக்கட்டும் சரி, இல்லை பழைய பாசன்னு சொல்லி பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள்ல இருந்து எல்லா புத்தகங்களையும் வந்து அதை படிப்பிக்கிற ஆசிரியர்களுக்கும் சரி, சாதாரண மக்களுக்கான சொல்லி எல்லா புத்தகங்களுமே வந்து இங்கே இருக்கிறது. நீங்கள் ஆறுதலாக வந்து வடிவாக நேரம் எடுத்து இந்த புத்தகசாலையை வந்து சுற்றி வடிவாக பார்த்து ஒவ்வொரு செல்ஃபாக புத்தகங்களை பார்த்து அதை எடுத்து நீங்கள் உங்கள் கையில் வச்சு படித்து பார்த்து தட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை வந்து நீங்கள் வாங்குகிற வசதி வந்து இங்கே இருக்குது. 10-15 வீதத்தில் இருந்து டிஸ்கவுண்ட் எல்லாமே வந்து கொடுத்து கொள்கிறார்கள். இந்த நம்பர், இந்த திரையில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணி கூட இந்த புத்தகம் சம்மந்தப்பட்டு கழிச்சு கொள்ளலாம். இல்லாத நீங்கள் நேரடியாக கூட விசிட் பண்ணி கொள்ளலாம். இதுதான் எங்களுடைய இந்த காணொளி வந்து உங்களுக்கு கொண்டு வந்த விடயங்கள். மேலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பலனுள்ள பல காணொளிகள் வந்து எங்களுடைய இந்த தளத்தில் வந்து வெளியிடப்படும். நன்றி.